இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா பொங்கல் அன்னைக்கு செய்யற காய்கறி குழம்பு. இந்த குழம்போட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும். செம்மையா இருக்கும் நீங்களே சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். வேணும்னா ஒரு தடவை இந்த ரெசிபியை அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இந்த குழம்பு ரெசிபி பார்த்தீங்கன்னா எங்க அத்தை வீட்டில் செய்யறது. இதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக ஒரு 2021 அப்போ பொங்கல் அன்னைக்கு அவங்க செஞ்ச ரெசிபி இது. நான் அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு இந்த மாதிரி முழு பூண்டு ஒரு 9 பூண்டு எடுத்திருக்காங்க. இந்த முழு பூண்டை ஃபஸ்ட்டு உதிரியாக்கிட்டு தோலோடைய மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணுறாங்க. கோர்ஸாக கிரைண்ட் பண்ண பூண்டு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதே மிக்சி ஜாரில் ஒரு 100 கிராம் தோல் உரிச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்காங்க. அதையும் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 50 கிராம் கடுகு சேர்த்துக்கிறாங்க. இந்த கடுகுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் கலந்துருக்காங்க. இவங்க செஞ்சுட்டு இருக்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் தாராளமாக சாப்பிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 50 கிராம் சீரகம் சேர்த்துக்கிறாங்க. சீரகம் சேர்த்து சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 25 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கிறாங்க. வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கோல்டனாக ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இது கூட ஃபஸ்ட்டு நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறாங்க. அரைச்சி வச்சுருந்த மொத்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பூண்டு பேஸ்ட்டு அதையும் வந்து இது கூடயே சேர்த்துக்கிறாங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணணும். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத் பிரியாணி செய்யும் போது ஆனியன்ஸை வந்து கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். இந்த கடுகு வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதால ஃபைனலாக நம்ம பார்க்கறதுக்கு வடகு மாதிரியே இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி கருவேப்பிலை வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலரில் ரீச் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் 1/2 an hour ஆகும். அதுவும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். சொன்ன மாதிரி ஆயில் நல்லா சேர்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணியிருக்கணும், இல்லைனா தீஞ்சிரும். பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா மிதக்கணும். பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆயிருக்கு. எண்ணெய் நல்லா மிதக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே எடுத்து ஓரமாக வச்சிடணும். இல்லைனா அந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளோட மசாலா ரெடி. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 8 to 10 hours முன்னாடி ஒரு பவுலில் 100 கிராம் வெள்ளை சுண்டல், 100 கிராம் வெள்ளை பட்டாணி, 100 கிராம் வெள்ளை மொச்சை, 100 கிராம் காராமணி. இதை வந்து ஊற வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துருக்காங்க. அதில் நம்ம ஊற வச்ச இந்த சுண்டல், பட்டாணி, காராமணி, மொச்சை எல்லாத்தையும் சேர்த்துருக்காங்க. இதை 75% குக் பண்ணணும். 75% குக் ஆனதும் எடுத்து ஓரமாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மீதி 25% குழம்பு கொதிக்கும் போது நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எல்லா காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த குழம்புக்கு என்னென்ன காய் போடலாம், இவங்க என்னென்ன காய் சேர்த்துருக்காங்கன்னு இப்போ சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு சுண்டல், காராமணி, மொச்செல்லாம் வேக வச்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதே பாத்திரத்தை மறுபடியும் அடுப்பில் வச்சு இந்த கட் பண்ண வச்ச காய்கறி எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கிறாங்க. இந்த குழம்புல என்னென்ன காய்கறி சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1/2 kg அவரைக்காய், 1/2 kg carrot, 1/2 kg beans, 3 வாழைக்காய், 1/2 kg கருணைக்கிழங்கு, 1/2 kg உருளைக்கிழங்கு, 1/2 kg பிடி கருணைக்கிழங்கு, 1/2 kg கோஸ், 1/2 kg கத்திரிக்காய், 1/2 kg முள்ளங்கி, 1/2 kg சௌச்சௌ, 1/2 kg நூக்கோல், 100 கிராம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை பட்டாணி, 100 கிராம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க டபுள் பீன்ஸ். இப்போ நான் சொன்ன இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த பாத்திரத்தில் சேர்த்து இதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விடுறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு இல்லை, இந்த வெஜிடபிள்ஸ் முக்கால்வாசி முழுகிற அளவுக்கு தண்ணி விடுறாங்க. ஏன் முக்கால்வாசி தண்ணி சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸே வேகும் போது தண்ணி விடும், நிறைய நீர் காயெல்லாம் கூட சேர்த்துருக்கோம்ல, அதனால முக்கால்வாசி தண்ணி விட்டால் போதும். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம், ஒரு கொதி வரட்டும். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு 15லேருந்து 20 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கோம். வெங்காயமும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் 15லேருந்து 20 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்த உடனே மஞ்சள் பூசணிக்காய் ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பூசணிக்காய் கம்மியாக தான் சேர்க்கணும், ஏன்னா நிறைய சேர்த்தோன்னா குழம்பு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிள்ஸு தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வந்த உடனே தான் வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பூசணிக்காய்லாம் சேர்த்துக்கிட்டோம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து சேர்க்க போகிற முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 பங்கு கரும்பு, அதாவது ஒரு முழு கரும்பில் 1/4 பங்கு கரும்பை வந்து வெட்டி சேர்த்துக்கிறாங்க. அடுத்து என்ன சேர்க்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு 75% வேக வச்சிருந்தோம் இல்லையா, இந்த சுண்டலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தண்ணி இருந்ததே தெரியல, ஒரு 3/4 பங்கு முழுகிற அளவுக்கு தான் ஊற்றிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயும் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போ என்ன சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தனியா தூள். இது கூட சில இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நிறைய வீட்டில் அரைப்பாங்க. ஸோ அந்த மிளகாய் தூளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் தூள் எவ்வளோ சேர்க்குறாங்கன்னு அளவு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம வீட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம் மிளகாய் தூள் உப்பெல்லாம். இது கூடயே இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க.
மிளகாய் தூள் உப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேக விடுறாங்க. 20 மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா குழம்பு இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த குழம்புக்கு முக்கியமாக சேர்க்க வேண்டிய ஒரு இன்க்ரீடியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை தான். இந்த கீரை பேர் பார்த்திங்கன்னா சோழிக்கீரை. இந்த கீரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதுவும் அந்த பொங்கல் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். போகிக்கு முன்ன நாளே நம்ம இந்த கீரையை மார்க்கெட்டில் வலை வீசி தேடி வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா இந்த கீரை தான் நம்ம குழம்புக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்க போகுது. அடுத்து இந்த குழம்புக்குள்ளே சேர்க்க வேண்டிய கீரை லிஸ்டெல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெந்தயக்கீரை ஒரு கட்டு. வெந்தயக்கீரையிலேயே சின்ன கீரை கட்டு விற்பாங்க, அதுக்கு பேர் பேபி மேத்தி லீஃப். பெரிய கட்டு வாங்குறதுக்கு இந்த சின்ன கட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு கட்டு அந்த சின்ன வெந்தயக்கீரை, ஒரு கட்டு முள்ளங்கி கீரை, ஒரு கட்டு கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு கட்டு பருப்பு கீரை, ஒரு கட்டு வீடியோவில் காமிச்ச இந்த சோழிக்கீரை. இந்த எல்லா கீரையும் கிள்ளிட்டு ஒரு 4 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு இந்த கீரையை இந்த குழம்புக்குள்ளே போடணும். இந்த பேபி வெந்தயக்கீரையை மட்டும் வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த கீரை அந்த தண்டு முழுசாக போடலாம். மீதி எல்லா கீரையுமே இலையை மட்டும்தான் கிள்ளி போடணும். கீரையை சாப் பண்ணி போடணும்னு அவசியம் கிடையாது. கீரையை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாகவே போட்டுடலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா புளி கரைசல், புளி கரைசலை நல்லா திக்காக கரைச்சி சேர்த்துக்கணும். தண்ணியாக சேர்க்கக்கூடாது. நம்ம தண்ணியாக சேர்த்தோன்னா குழம்பு ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த குழம்பு திக்காக தான் இருக்கணும். புளியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 4 லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி சேர்த்துட்ருக்காங்க. இந்த குழம்புல ரொம்ப அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்காது. ஏன்னா கொஞ்சமாக தான் புளி சேர்த்துக்கணும். நம்ம புளிக்குழம்பு பூண்டு குழம்புலாம் வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்குலாம் நம்ம புளி சேர்க்கக்கூடாது. மீடியமாக தான் சேர்த்துக்கணும். இந்த புளி கரைசல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விடுறாங்க. இந்த காய்கறி குழம்புல குழம்பை விட காய்கறி தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். காய்கறியை அப்படியே ஒரு பவுலில் போட்டு சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்கறியை பவுலில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அப்படி என்ன இதில் டேஸ்ட் இருக்கும்? நார்மலாக நம்ம வீட்டில் நிறைய காய்கறி குழம்பு வைப்போம்ல, அந்த டேஸ்ட்டு தானே இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க இவ்வளோ வகையான காய்கறிகள் அந்த தை மாதம் பொங்கல் சீசனில் தான் கிடைக்கும். எல்லாமே புதுசாக விளைஞ்ச காய்கறின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க செய்கிற இந்த மெத்தடும் ஒரு ரீசனுங்க இந்த குழம்பு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு. ஃபைனலாக என்ன சேர்த்துட்ருக்காங்கன்னா, ஃபர்ஸ்டே கடாயில் எண்ணெய், கடுகு, அரைச்ச சின்ன வெங்காயம், அரைச்ச பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சாங்கல்ல, அந்த அந்த கடாயில் இருக்கிறத ஃபுல்லாகவே இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. இந்த மசாலாவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் குழம்பை நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணுறாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான காய்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க சேர்த்துட்ருக்க இந்த மசாலாவும் தாங்க.
நீங்கள் நார்மலாக வீட்டில் புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு, இல்லை மீன் குழம்பு, இந்த மாதிரி காய்கறி போட்டு வைக்கிற குழம்பு, இந்த மாதிரி புளி சேர்த்து வைக்கிற எந்த குழம்பா இருந்தாலும் சரி, ஃபைனலாக இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த குழம்போட வாசனையே அட்டகாசமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தாங்க. அது எப்போ வேணாலும் கிடைக்கும். வாரத்தில் 4 நாள் கூட சாப்பிடலாம். பிரியாணியை விட ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு தான். ஆனால் இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். அதுவும் எங்கள் அத்தை வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக. ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க விறகடுப்பில் சமைக்கிறாங்க. செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க சேர்க்குற இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் காய்கறி, இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கீரை. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த குழம்புல கரும்பு பீஸ் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் காராமணி, சுண்டல், பட்டாணி, இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறாங்க. அதே மாதிரி எல்லா வருஷமுமே இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும். எந்த இன்க்ரீடியன்ட்ஸுமே மிஸ் ஆகாது. இது கிடைக்கல அது கிடைக்கல அப்படின்லாம் மிஸ் பண்ண மாட்டாங்க. தேர்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இவங்க சேர்த்த வெங்காயம் பூண்டு மசாலா. அதுக்கப்புறம் இந்த குழம்புல போடக்கூடாத காய்கறிகள் சில இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், காலிஃப்ளவர், பீட்ரூட், சுரக்காய், கொத்தவரங்காய், பீர்க்கங்காய், பச்சை பயிறு, மாங்காய், முருங்கைக்காயெல்லாம் போடவே கூடாது. போடக்கூடாத காய்கறியெல்லாம் நம்ம சேர்த்தோன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டு, ஃப்ளேவரையே டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிடும். இந்த குழம்பு ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வருஷம் வருஷம் இந்த குழம்பு தான் வைப்பீங்க. நான் இந்த வெஜிடபிள்ஸ் லிஸ்ட்டெல்லாம் வீடியோவோட எண்ட்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.